ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து, நாலாம் பத்து, நாலாம் திருமொழி எட்டாவது பாசுரம். கரெக்டா? மூன்றாம் பத்து நான்காம் திருமொழி எட்டாவது பாசுரம். அதுதான் காழிச்சீராம விண்ணகர பாசுரம் தான். இது ஒரு விசேஷமான பாசுரம். பாசுரம் எப்படி இருக்குது? பட்டரவேல் அகல் அல்குல் பவளச் செவ்வாய் பனை நெடுந்தோள் பிணை நெடுங்கண் பாலாம் இன்சொல் மட்டவிழும் குழலிக்கா வானவர் காவில் மரம் கொணர்ந்தான் அடி அணைவீர் அணில்கள் தாவ நெட்டிலைய கருங்கமுகின் செங்காய் வீழ நீள்பலவின் தாழ் சினையில் நெருங்கு பீனத்தெட்டபழம் சிதைந்து மதுச்சொரியும் காழிச் சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. பட்டரவேர் அகர் அல்குல் பவளச் செவ்வாய் பனை நெடுந்தோள் பிணை நெடுங்கண் பாலாம் இன்சொல் மட்டவிழும் குழலிக்கா வானோர் காவில் மரம் கொணர்ந்தான் அடி அணைவீர் அணில்கள் தாவ நெட்டு இலைய கருங்கமுகின் செங்காய் வீழ நீள்பலவின் தாழ்ச்சினையில் நெருங்கு பீனத்தட்டபழம் சிதைந்து மதுச்சொரியும் காழிச்சீராம விண்ணகரே சேர்பின் நீரே. பட்டரவு ஏர் அகல்குல் ஏர் அகல் அல்குல். சாதாரணமாக புரிஞ்சவங்க பட்டு, அவள் அணிந்திருக்கிற ஆடை பட்டு, அது அப்புறம் பட்டு ஏறி இருக்கிறது. அரவு பா ஏர் அகல் அல்குல், பாம்பை போன்ற மெல்லிய இடுப்பை உடையவள். இதுவரையிலும் புரிஞ்சுட்டா போகிறோம் நாம். பட்டரவேர் அகல் அல்குல் பவளச் செவ்வாய், அவளுடைய அதரம் பவளம் போல் சிவந்திருக்கிறது. பனை நெடுந்தோள், நீண்ட தோள்களை உடையவள். பிணை நெடுங்கண், பிணை நெடுங்கண்ணா நம்மை பிணையச் செய்கின்ற, அதாவது பார்ப்பவர்கள் மயங்குகிற, பார்ப்பவர்களை கட்டி போடுகிற நீண்ட கண்களை உடையவள். அதற்கு மேலே பாலாம்கின் சொல், அவளுடைய வார்த்தைகள் மிகவும் இனிமையானது, பாலை போன்று. மட்டவிழும் குழலிக்கா, அவளுடைய கூந்தல்ல மட்டு, மட்டுன்னா தேன் இருக்குது, அது விழருது. அப்படி கூந்தலில் பூ வச்சுட்டு இருக்கா, அந்த பூவில் இருக்கிற தேன் விழருதுன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் யாரை சொல்கிறார் அப்படின்னா சத்தியபாமாவை சொல்கிறார். எப்படி இருக்கார் பாருங்க. பட்டரவேர் அகல் அல்குல் பவளச் செவ்வாய் பனை நெடுந்தோள் பிணை நெடுங்கண் பாலாம் இன்சொல் மட்ட விழும் குழலிக்கா வானோர் காவில் மரம் கொணர்ந்தான். அப்படிப்பட்ட சத்தியபாமாவிற்காக பாரிஜாத மரத்தை வானவர் உலகிலிருந்து கொண்டு வந்தான் கண்ணன். அடி அணைவீர், அப்படிப்பட்டவனுடைய திருவடிகளை அடைவீர்கள். நீங்கள் கேட்குற இப்போ அவன் எங்கிருக்கிறான்? அவன் காழி சீராம விண்ணகரத்தில் இருக்கின்றான். அந்த ஊர் எப்படி இருக்குது? அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் தான். இப்போ அணில்கள் தாவ நெட்டிலைய கருங்கமுகின் செங்காய் வீழ அப்படின்னு அர்த்தம் புரியுது. அணில்கள் தாவுகின்றன. அணில்கள் தாவுகின்ற போது நெட்டு இலைய கருங்கமுகின் செங்காய் வீழ. நெட்டிலையன்னா நீண்ட இலைகளை உடையது. எது? கமுகு மரம், பாக்கு மரம். அதனுடைய செங்காய் ஒட்டின்னு இருக்கா, அது விழருது. அது அணிலோட குதித்த வேகத்தினால விழலை, எப்பயும் விழப்போகிறோன்னு காத்துன்னு இருக்கு போல இருக்குது, அது விழருது. அந்த விழுந்த பழம் என்ன பண்ணுறது? நீள்பளவின் தாய்ச்சினையில் நெருங்கு பீனத்தட்டபழம் சிதைந்து. அப்போ கீழே பெரிய பலாமரம் இருக்குது. நீள் பலவின்னா பலாமரத்தினுடைய தாழ்ச்சினையில் அந்த பிரான்ச்சு, அந்த சினைனா இப்படி புரிஞ்சுக்கலாம் நீங்கள், அப்படி கீழே தாழ்ந்துருக்கு. அது இந்த பழத்தினோட வெயிட்னால, பலாப்பழம் தொங்கிறது அதனோட வெயிட்டினால அதனுடைய கிளைகள் சாய்ந்து இருக்குது. அது நெருங்குன்னா பக்கத்தில் இருக்கிற அந்த பலா மரத்தினுடைய தாழ்ந்த சிலையில் இருக்கிற ஒரு பனம்பழம். அதில் பீனத்தட்டப்பழம், பீனன்னா பெரிய, தெட்டப்பழம்னா பழுத்த பழம், அதாவது சாப்பிட தயாராக இருக்க உள்ளுக்குள்ளே சொலையெல்லாம் அப்படி இருக்க தெட்டப்பழம் சிதைந்து. எதனால் சிதைந்தது? அணில் குதித்தது. அதனால் பாக்கு மரத்தில் இருக்கிற அந்த காய் விழுந்தது. அந்த காய் பக்கத்தில் இருக்கிற பலா மரத்தில் பீனத்தட்டப்பழம் சிதையும்படியாக விழுந்தது. பீனத்தட்டப்பழம்னா பெரிய கனிந்த பலாப்பழம் சிதைந்து உடையும்படியாக விழுந்தது. அந்த மாதிரி விழுந்த பலாப்பழத்திலிருந்து மதுசொரியும் அப்படியே தேன் பாயறது. இப்படியாக இருக்கிற காழிச்சீராம விண்ணகரம். இந்த இன்னொருத்தனம் படிச்சுடுற அந்த போர்ஷனை பாசுரத்தில் உங்களுக்கு அர்த்தம் சொல்லிட்டேன், உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன். இப்போ அணில்கள் தாவ நெட்டிலைய கருங்கமுகின் செங்காய் வீழ நீள் பலவின் தாழ்சினையில் நெருங்கு பீனத்தட்டபழம் சிதைந்து மதுச்சொரியும் காழிச்சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. பாசுரம் முழுசா படிச்சுடலாமா? பட்டரவேர் அகல் அல்குல் பவளச் செவ்வாய் படை நெடுந்தோள் பிணை நெடுங்கண் பாலாம் இன்சொல் மட்டவிழும் குழலிக்கா வானோர்காவில் மரம் கொணர்ந்தான் அடி அணைவீர் அணில்கள் தாவ நெட்டிலைய கருங்கமுகின் செங்காய் வீழ நீள் பலவின் தாழ்ச்சினையில் நெருங்கு பீனத்தட்டபழம் சிதைந்து மதுச்சொரியும் காழிச் சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. இந்த தெட்டப்பழம் இது பழுத்த பழம் அப்படிங்கிறத இந்த தெட்டம்னா என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் ராமானுஜரே சீர்காழிக்கு போய் பக்கத்தில் இருக்கிறவாளெல்லாம் விசாரித்து அந்த ஊரில் பேசுகிற பாஷை இது தெட்டப்பழம் அப்படிங்கிறது. அதை கண்டுபிடிச்சதாக வரலாறு உண்டு. புரிஞ்சுங்களா? இதுதான் அந்த பாசுரத்தினுடைய சிறப்பு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.